நிறைய சுவாமிகள் இருக்கிறதுனால இந்தந்த திதியில் இந்தந்த தெய்வத்தை வழிபட்டால் நல்லதுன்னு பிரித்தாங்க. அதே போல் பிரதோஷத்திற்கு ஏற்ற மாதிரி பிரிக்கிறச்சு சதுர்த்தி வந்து விநாயகருக்குன்னு பிரித்தாங்க, பைரவருக்கு வந்து அஷ்டமின்னு பிரித்தாங்க, பௌர்ணமி வந்து அம்பாளுக்குன்னு பிரித்தாங்க. பௌர்ணமி வந்து முருகருக்கு திருச்செந்தூரில் கடல்ல இருந்து நீங்கள் ஒரு நாள் தங்கிட்டு தரிசனம் பண்ணீங்கன்னா நல்லதாகும்னு சொல்கிறது தான், வேற ஒன்றும் இல்லை. இது சிம்பிள் லாஜிக் தான். இப்போ உங்கள் வீடு பக்கத்து வீட்டில் இருக்கிறவர் பௌர்ணமிக்கு கிரிவல பாதைக்கு போகிறாரு, அவருடைய தசாபுத்திகள் நல்லா இருக்கிறச்சு, திடீர்னு வேலை கிடச்சிச்சின்னு வச்சுக்கோங்க. இது மாதிரி நான் பௌர்ணமிக்கு போனேன் எனக்கு வேலை கிடச்சிச்சின்னா பக்கத்து வீட்டில் குப்பாயம்மா ராக்காயம்மா அப்படி போக ஆரம்பிச்சது தான் இந்த பௌர்ணமி கிரிவல பாதை ஆரம்பித்து தான் இன்றைக்கி 5 லட்சம் பேர் 10 லட்சம் பேர் ஒரே நாளில் அசம்பிள் ஆகுது. கவர்மெண்ட் என்ன தான் செய்ய முடியும்? என்னை பொறுத்த வரைக்கும் 15 திதி உண்டு. வளர்ப்பிறையில் தேய்பிறையில் 15 திதி உண்டு. அமாவாசை டு பௌர்ணமி, பௌர்ணமி டு அமாவாசை, இவ்வளோ தான் திதிகள். உங்களுக்கு எப்போ ஃப்ரீயோ எந்த டைம் அஷ்டமி நவமி எல்லாம் பார்க்காது. நான் எல்லா தெய்வத்துக்கும் சொல்கிறது, தெய்வம் என்னைக்கு உங்களை விரும்புதோ அன்னைக்கு தான் நீங்கள் போகணும். நம்ம நினைக்கிறோம் தெய்வத்தை போய் நான் இந்த நாளில் பார்க்குறேன், அது நடக்காது. தெய்வம் நினைக்கணும்.